மாந்திரிகத்தில் ரொம்ப ஒரு கடினமான வேலையை வந்து சுலபமாக செஞ்சு கொடுக்குறவங்க தான் குட்டி சாத்தான். சில படங்களில் பார்த்தீங்கன்னா சிவபெருமானும் பார்வதியும் இருக்கும்போது பார்வதி தாயினுடைய மடியில் ஒரு குழந்தை இருக்கும், அதுதான் குட்டி.
ஆ. குட்டிச்சாத்தான் அப்படின்னாலே வந்து தவறான ஒண்ணு, தீமையை செய்யக்கூடிய ஒண்ணா தானே பார்க்கப்படுது.
இப்படியெல்லாம் இல்லை, அது யாரோ சொன்ன ஒரு விஷயம். குட்டியை வந்து தவறு. அவரு மிகப்பெரிய ஒரு கடவுளுங்க, ஜாஸ்தா வழிபாடு, ஐயப்பன் மாதிரியே இருப்பார் பார்க்குறதுக்கு. துப்பாக்கியிலிருந்து புறப்படுற தோட்டா மாதிரி தான். எதை நோக்கி தோட்டா பயணம் பண்ணுதோ அதை தொலைச்சி எடுத்துக்கிட்டு வெளியே கிளம்பிடும். அந்த மாதிரி தான் பில்லி சூனியம். அதுக்கு கணக்கெல்லாம் கிடையாது. வச்சாச்சுன்னா பாதிக்கும், குடும்பத்தையே பாதிக்கும். இருக்கிற இருட்டுகளிலே அது கொஞ்சம் ஜாஸ்தியான இருட்டு. இந்த மாந்திரிகம் வந்து அமாவாசை அன்னைக்கு பண்ணுனா நல்லது. அதனால் மாந்திரிகத்தில் நான் இதைத்தான் பண்ணுறேன் அதைத்தான் பண்ணுறேன்னு குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஒவ்வொரு நாளைக்கும் வேலைகள் மாறிக்கிட்டே இருக்கும், வர்ற பிரச்சனையை பொறுத்து இருக்கு.
பேய் பிடிக்குது அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி பேய் பிடிச்சி யாராச்சும் உங்ககிட்ட வந்திருக்காங்களா? அது சார்ந்த உண்மையான சம்பவம் ஏதாச்சும் உங்ககிட்ட இருக்கா?
பேய் பிடிச்சு நம்மகிட்ட வந்திருக்காங்களா அப்படின்னா வந்திருக்காங்க. அது மாதிரி விஷயங்கள் நிறையா நடந்திருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா துஷ்மரண ஆத்மாவா, புண்ணியலோக ஆத்மாவா, ஏவலா, பில்லியா, சூனியமா, காத்து கருப்பா, என்ன விஷயத்தைங்கிறதையும் ஆய்வு பண்ணுவோம். மாந்திரிகங்கிறதே நல்ல விஷயந்தான். அது யாரோ ஒரு சில பேர் தப்பாக பயன்படுத்துறதுனால அது தப்பான இதுக்கு போகாது.
ரிஃப்ளெக்ட் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறவர் NN Chandrakumar. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், எனக்கு முதல் கேள்வியா என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குட்டிச்சாத்தான் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, அதெல்லாம் உண்மையா இருக்கா? இந்த குட்டிச்சாத்தானா என்ன சார்?
முந்நூற்றி தொண்ணூறு முந்நூற்றி தொண்ணூறு வகையான குட்டிகள் இருக்காங்க. மாந்திரிகத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு இடத்த அவங்க பிடிச்சிருக்காங்க. ரெண்டாவது மாந்திரிகத்தினுடைய கரு ஒரு அஷ்டமா சித்து. அதாவது மாந்திரிகத்தில் ரொம்ப ஒரு கடினமான வேலையை வந்து சுலபமாக செஞ்சு கொடுக்குறவங்க தான் குட்டி சாத்தான். அது முந்நூற்றி தொண்ணூறு வகையான குட்டிகள் இருக்குது. இந்த முந்நூற்றி தொண்ணூறு வகையான குட்டிகளுக்கு தலைவன் யாருன்னு கேட்டிங்கன்னா கருங்குட்டி சாத்தான். அவரை சித்து எடுத்தாச்சுன்னா அதுக்கு பிறகு மற்ற குட்டிகளும் பின்னாடி இருந்து வேலை பார்க்கும். மாந்திரிகம் பண்ணுறவங்க அனைத்து பேருக்குமே குட்டியை பற்றி தெரியும். குட்டி இருக்கும், கூடவே வச்சுருப்பாங்க.
அது எப்படி உருவாக்கப்படுது? அது என்ன ஃபர்ஸ்ட்டு?
குட்டி உருவாக்கப்படலை, ஆல்ரெடி உருவாகி தான் இருக்குது.
இப்ப எ- அஹ் சின்ன குழந்தையா இருந்து இறக்குறவங்க அந்த மாதிரியா அவங்க? ம்.
அப்படி கிடையாது. பரமசிவனுக்கு பிறந்தவர் தான் குட்டி சாத்தான். அவர் குழந்தை வடிவில் தகப்பனை காண்பதற்காக போவார். அங்கே நந்தி தேவத பெருமான் வந்து அனுமதி தர மாட்டாங்க பார்க்கறதுக்கு. ஒரு முக்கியமான வேலையில் இருக்கார், இப்போ பார்க்க முடியாதுன்னு சொல்லி. அப்போ ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் நடக்கும், அந்த இடத்துல பிரச்சனை நடக்கும். அப்போ அங்கே குட்டி வந்து வெட்டப்படுவார்.
அந்த வெட்டப்படும் பொழுது அங்கேருந்து இரத்த துளிகள்லாம் வெளியில் போகுது. ஒவ்வொரு துளியிலிருந்தும் ஒவ்வொரு குட்டிகளாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
அவரை சமாளிக்கவே முடியல. ஃபஸ்ட்டு தர்க்கம் நடக்கும்போது இவரை வந்து வெட்டுறாங்க. வெட்டி ரத்தம், அவருடைய ரத்தம் வந்து துளி துளியாக மாற மாற ஒவ்வொரு துளிகளையும் ஒவ்வொரு குட்டியாக மாறும்.
அந்த ஒவ்வொரு துளியிலையும் ஒவ்வொரு
மொத்தம் முந்நூற்றி தொண்ணூறு. அப்புறம் இதை இன்னும் விட்டோம்னா பெருசாகிடுமேன்ட்டு தான் அப்புறம் சிவபெருமானாக வந்து அவருக்கு காட்சி கொடுத்து தன்னுடைய விஷயத்தில் வச்சுருப்பார். சில படங்களில் பார்த்தீங்கன்னா சிவபெருமானும் பார்வதியும் இருக்கும்போது பார்வதி தாயினுடைய மடியில் ஒரு குழந்தை இருக்கும்.
ஆ.
அதுதான் குட்டி.
ஓகே. அது முருகப்பெருமான் இல்லையா? அப்ப குட்டி
அந்த ஃபோட்டோவில் வந்து நீங்கள் முருகனையும் விநாயகர் பெருமானையும் பார்க்க முடியாது. சரிங்களா?
ஓகே.
ஃபேமிலியோடையும் ஃபோட்டோ இருக்குது. பார்வதி, பரமசிவன், முருகன், விநாயகர் பெருமான் இப்படி இருப்பாங்க.
ம், ம்.
அதே மாதிரி அர்த்தநாதீஸ்வரர் ஃபோட்டோ இருக்குது. ஒரு பக்கம் ஆண், ஒரு பக்கம் பெண், அதான் திருநங்கைகள். சிவன் மட்டும் வடிவத்தில் இருப்பார், பார்வதி மட்டும் வடிவத்தில் இருப்பாங்க. சில அபூர்வமான ஒரு புகைப்படத்தில் பார்வதி சிவபெருமான் அந்த சிவனும் அந்த பார்வதி தாய் மடியில் ஒரு குழந்தை ஒன்று உட்காந்துரும். இந்த படம் கிடைக்கிறது அரிது.
ஓகே. இந்த படத்த வீட்ல வச்சு வழிபாடு பண்ணலாமா வீடுகள்ல?
அதுதான் குட்டி. தாராளமாக பண்ணலாம், அதில் ஒன்றும் தப்பே கிடையாது, பண்ணலாம்.
குட்டிச்சாத்தான் அப்படின்னாலே வந்து தவறான ஒண்ணு, தீமையை செய்யக்கூடிய ஒண்ணா தானே பார்க்கப்படுது.
இப்படியெல்லாம் இல்லை, அது யாரோ சொன்ன ஒரு விஷயம். குட்டியை வந்து தவறு. அவர் மிகப்பெரிய ஒரு கடவுளுங்க, ஜாஸ்தா வழிபாடு, ஐயப்பன் மாதிரியே இருப்பார் பார்க்குறதுக்கு.
ஓ!
புரியுதுங்களா உங்களுக்கு? அந்த உருவம் வந்து ஐயப்பன் மாதிரியே இருக்கும். எரும மாட்டு வாகனத்தில் உட்காந்துருப்பார், அவ்வளவுதான். அவருடைய வாகனம் எரும மாடு.
ஓகே.
கேரளாவில் வந்து ஜாஸ்தா கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே பர்டிகுலராக ஒரு எரும மாடை பராமரிப்பாங்க. அந்த எரும மாடு வந்து ரொம்ப முழு முழுன்னு இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கு தனி மேய்ச்சல், தனி பாதுகாப்பு இப்படி இருக்கும். அவருடைய வாகனம் இல்லையா, அதை வழிபாடு நிறைய இருக்குது.
ஓகே.
கேரளாவில் இருக்கிற குட்டிசாத்தான் பகவானுடைய ஜாஸ்தா கோயில்களில் நிறைய அந்த எரும மாடை பார்க்க முடியும். அவருடைய வாகனம் அது.
இப்போ பொதுவா ஒருத்தருக்கு வந்து பில்லி, சூனியம், ஏவல் இது மூலியமா ஒருத்தர் வந்து பாதிக்கப்படுறாங்க. பாதிக்கப்பட்டு இறந்து போயிடுறாங்க அப்படின்னா, அது அவங்களோட முடிஞ்சிருமா? இல்ல அடுத்தடுத்து அது மத்தவங்களுக்கு வருமா சார்?
யாருக்காக பில்லி சூனியம் ஏவல் செய்யப்படுதோ அவங்கள தாக்கும். அந்த தாக்கணத்துக்கு பிறகு ஏன் நம்ம குடும்பத்தில் தொடர்ந்து விபத்துகள் நடக்குது, கண்டங்கள் நடக்குது, நிறைய பொருளாதார பிரச்சனை, அவமானம், அசிங்கம், துன்பம், வேதனை, கோர்ட்டு கேஸு, துஷ்மரணங்கள்லாம் இருக்குது அப்படின்னு அவங்க ஆய்வுக்கு எடுத்துக்கணும். எடுத்ததுக்கு பிறகு அந்த பில்லி சூனியத்தில் இருக்கிற பாத அந்த தாக்கத்திலிருந்து இவங்க பாதுகாத்துக்கணும். ஒருத்தருக்கு வச்சாச்சுன்னா அவங்க போனத்தோடு அது நின்றும் அப்படின்னு கிடையாது. சரிங்களா? உங்களுக்கு துப்பாக்கியிலிருந்து புறப்படுற தோட்டா மாதிரி தான். தோட்டாவுக்கு யாருன்னெல்லாம் கணக்கு கிடையாது. எதை நோக்கி தோட்டா பயணம் பண்ணுதோ அதை தொலைச்சி எடுத்துக்கிட்டு வெளியே கிளம்பிடும். அந்த மாதிரி தான் பில்லி சூனியமும். அதுக்கு கணக்கெல்லாம் கிடையாது. வச்சாச்சுன்னா பாதிக்கும், குடும்பத்தையே பாதிக்கும்.
பொதுவா இந்த மாந்திரீகம் அப்படின்னா என்ன சார்?
மாந்திரிகம்னா அதர்வனம், அதர்வனம்னா இருட்டு, black magic, பிளாக்னா கருப்பு, மேஜிக்னா பவர், அதர்வனம் தான் அது.
சாம அதர்வனம் அந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லையா? அப்போ மூணு அதர்வனத்தில் இது வந்து உங்களுக்கு மாந்திரிகத்துக்குன்னு தனியாக, அது சமஸ்கிருதமும் இல்லாமல் அதர்வனத்தையும் சேராமல் நடு மையத்தில் இதுக்குன்னு சில மந்திரங்கள்லாம் தயார் செய்யப்பட்டிருக்கு. இதுக்குன்னு தனி பூஜை முறைகள் இருக்குது, தனி வழிபாடு தெய்வங்கள் இருக்குது. அதுதான் விஷயம். மொத்தத்தில் மாந்திரிகம்னா அதர்வனம், அதர்வனம்னா இருட்டு, இருட்டுனா பிளாக்கு, பிளாக்னா மேஜிக், பிளாக் மேஜிக்னு சொல்கிறோம் இல்லையா? அர்த்த சாம இருட்டுக்குள்ளே இருந்து ஜெபிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் மாந்திரிகம். இதுக்கு பெரும்பாலும் எடுத்துக்கிட்டால் அமாவாசையை நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். அமாவாசை வந்து இருக்கிற இருட்டுகளிலே அது கொஞ்சம் ஜாஸ்தியான இருட்டு. இந்த மாந்திரிகம் வந்து அமாவாசை அன்னைக்கு பண்ணுனா நல்லதும்பாங்க. அன்னைக்கு வந்து சூரிய பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் கதிர்வீச்சு வெளிச்சங்கள் ரொம்ப கம்மியாக இருக்கும். உக்கிரமான தெய்வங்கள், சாந்த தெய்வங்கள் அன்னைக்கு பவர் கொஞ்சம் கம்மி. அப்போ அன்னைக்கு அதர்வனத்துக்கு அதீத சக்தி இருக்கும். அதனால அமாவாசையில் இருட்டில் மயானத்தில் உட்காந்து தன்னுடைய மந்திரங்களையும் தான் வாங்கின தீட்ச மந்திரங்களையும் ஜெஜி அதை செபிச்சு அதில் வந்து மேலும் மேலும் பவர் ஏற்றிக்குவாங்க. அதுக்கு பேர் தான் அதர்வனம்.
ஓகே. இந்த மாந்திரீகம் மூலம் நீங்க என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் மாந்திரிகம் மூலியமாக நிறைய பண்ணுறேன். என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டவங்களை சரி செய்கிறது, கணவன் மனைவி பிரச்சனையை சரி செய்கிறது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் வர்றாங்க அவங்கள சரி செய்கிறது, திருமண தடை நீக்கிறது, நோய்வாய்களை வந்து குணப்படுத்துறது, இப்படி பல பிரச்சனைகளை நம்ம நாடி வரும்போது மாந்திரிகத்தில் என்ன தீர்வு நம்மளால் முடிஞ்சது. நம்ம கடவுள் கிடையாது இல்லைங்களா? நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை அவங்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
மாந்திரீகத்தை எப்படி செய்வீங்க சார்? அதுக்கான முறை என்ன?
மாந்திரிகம் பல வகைப்படும். மொத்தம் எட்டு கலைகளாக நம்ம சொல்கிறோம். அதில் அஷ்டம் அதை வந்து உச்சாடனம், வேதனம், ஸ்தம்பனம், மாராணம், வசியம் அப்படின்னு சொல்லி எட்டு வகையாக பிரிக்கப்படுது. இந்த லாஸ்ட்டு கலை தான் மாராண கலை. அதை எல்லாரும் பயன்படுத்த மாட்டாங்க. பாக்கி இருக்கிற வேலைகளை தான் நம்ம செய்கிறது. ஸ்தம்பனம் பண்ணுறது, முடக்கம் பண்ணுறது, அது கெட்ட காரியங்கள் நினைப்பாங்க. அப்படி கிடையாது. ஒருத்தருக்கு இருக்கிற பிரச்சனையை ஸ்தம்பனம் பண்ணுறது, முடக்கிறது, அவங்களுக்கு ரொம்ப பிரச்சனை இல்லாமல் நல்வழிப்படுத்தி அப்படி செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான். அதனால் மாந்திரிகத்தில் நான் இதை தான் பண்ணுறேன் அதை தான் பண்ணுறேன்னு குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஒவ்வொரு நாளைக்கு வேலைகள் மாறிக்கிட்டே இருக்கும், வர்ற பிரச்சனையை பொறுத்து இருக்கு.
இப்ப இந்த மாந்திரீகம் மூலியமா வந்து நீங்க இந்த பில்லி, சூனியம், ஏவல்லாம் ஒருத்தர் பாதிக்கப்பட்டு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு எடுக்கிறீங்க. அது உங்களுக்கே திருப்பி ரிட்டர்ன் ஆகாதா?
தாராளமாக ஆகும்.
சார், இந்த பேய் பிடிக்குது அப்படிலாம் சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி பேய் பிடிச்சி யாராச்சும் உங்ககிட்ட வந்திருக்காங்களா? அது சார்ந்த உண்மையான சம்பவம் ஏதாச்சும் உங்ககிட்ட இருக்கா?
பேய் பிடிச்சு நம்மக்கிட்ட வந்திருக்காங்களா அப்படின்னா வந்திருக்காங்க. அது மாதிரி விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா துஷ்மரண ஆத்மாவா, புண்ணியலோக ஆத்மாவா, ஏவலா, பில்லியா, சூனியமா, காத்து கருப்பா, என்ன விஷயத்தைங்கிறதையும் ஆய்வு பண்ணுவோம். நம்ம எல்லாத்தையுமே பேயின்னு கணக்கிட முடியாது. சில பேர் ஆழ் மனசில் தன்னை பற்றி கற்பனை பண்ணிக்கிறது, தன்னை அமுக்கிறதாகவும், தன்னை பிடிச்சி நெரிக்கிறதாகவும், தன்னை பேசுகிறதாகவும், தாங்கிட்ட வந்து நிற்கிறதாகவும் ஆழ் மனசில் ஒன்று பதிவாகும்.
ஓ!
அது மாந்திரிகத்தில் நம்ம குணப்படுத்த முடியாது. மனநல டாக்டரால் தான் குணப்படுத்த முடியும். அதுவும் பார்த்தீங்கன்னா பேய் பிடிச்சது மாதிரியே தான் இருக்கும்.
ஆழ் மனசில் போய் ஒன்று பதிஞ்சிருச்சுன்னா பேய் பிடிச்சது மாதிரியே இருக்கும். அவங்க நடக்காத ஒரு விஷயத்த நடந்ததாக சொல்லுவாங்க, இல்லாத ஒரு விஷயத்த இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம அங்கே கணக்கிடணும், இது பேயா மனம் சார்ந்த நோயாங்கிறது.
ஓ!
அப்படி பார்க்கும்பொழுது உங்களுக்கு சில பேர்கிட்ட மனம் சார்ந்த நோய் இருக்கும், சில பேர்கிட்ட பேய் இருக்கும். அதை குணப்படுத்தலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. யார் குணப்படுத்துகிறாங்கிறத பொறுத்து இருக்குது. இப்போ மனநோயை போய் நான் சரி பண்ண முடியாது. பேய் பிடிச்சவங்களை போய் டாக்டரு அதுவும் வேறு மாதிரி தான் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. டாக்டர்கிட்ட போகும்போது இது பேய் கிடையாது, இது ஒரு வகையான நோய், ஒரு ஆழ் மனசில் போய் பதிஞ்சிருக்கு, இதுக்கு இந்த மாத்திரை போடுங்க, என்ன ட்ரீட்மெண்ட் எடுங்கன்னு அவங்க சொல்லுவாங்க. அதுலேயும் குணம் ஆகாது. அப்போ திரும்ப அந்த மாதிரி அதர்வனம் செய்கிறவங்களை வரும்பொழுது அவங்களுக்கு தெரியுது என்ன பிரச்சனை அப்படிங்கிற, அதை ஈஸியாக சரி செய்வாங்க.
இத சார்ந்த உண்மை சம்பவங்கள் ஏதாச்சும் இருக்கா?
ம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பதினேழு வயசு இருக்கும் ஒரு ஆண் பையன்.
ம்.
அந்த பையன் என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னாக்கா, வீட்டில் யாரும் இல்லாத பொழுது அம்மாவோட சேலையை எடுத்து கட்டிக்கிறது, ரொம்ப பெண்ணு மாதிரியே தன்னை அழகுபடுத்திக்கிறது, அழகுபடுத்திக்கிட்டு கண்ணாடியில் பார்த்து ரசிக்கிறது, பாட்டு போட்டு விட்டு ஆடுறது, இந்த மாதிரி. அது யாரும் இல்லாதப்ப தான். இது நாளடைவில் சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன் இந்த பையன் வந்து அடிக்கடி கதவை சாத்திக்கிறான், ரொம்ப நேரம் ஆகுது, திடீர்னு வெளியில் வந்தால் முகத்தில் பவுடரோடெல்லாம் இருக்குது, உதட்டில் லிப்டிக்கெல்லாம் இருக்குது, என்ன ஏதுன்னு பார்க்கும்போது ஒரு நாள் அவனுக்கு தெரியாமலே அதை வந்து மறைஞ்சிருந்து அதை கண்டுபிடிக்கிறாங்க என்னங்கிறது.
ம்.
அது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஹார்மோன் மாற்றத்தினால அவன் வந்து ஒரு வேறு மாதிரி மாற போகிறான், மாறிட்டான், ஒரு பாதி சதவீதம் வந்துருச்சு.
ம். ம்.
அவன் வந்து வெ வெளியில் வர்றதுக்கு முன்னாடி இதை சரி செய்யணுங்கிறதுக்காக டாக்டர்கிட்ட எல்லாம் கொண்டு போகிறாங்க. அந்த பையனை டாக்டர்கிட்ட கொண்டு போகிறாங்க.
ம்.
அவருக்கு ஹார்மோன் மாற்றம் நடந்திருக்குங்க, இவன் வந்து பாதி ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் இந்த மாதிரி பார்க்க தான் ஆண் நபர், அவனுடைய உணர்வுகள், அவனுடைய சிந்தனை, அவனுடைய செயல்பாடு எல்லாம் பெண்ணை சார்ந்து இருக்குது அப்படின்னு. அப்போ என்ன தொடர்பு என்னட்ட வந்தாங்க அவங்க. அப்போ நம்ம அதை எப்படி சரி செய்கிறது, அந்த மாதிரி பண்ணுறதுங்கிறது ஒரு கடினமான ஒரு விஷயம். ஹார்மோன் மாற்றமாகி பெண்ணாக மாறக்கூடியவங்களை நம்ம திரும்ப ஆண் நிலைமைக்கு கொண்டு வர்றது ஒரு சவாலான விஷயம். அப்போ என்னுடைய குருஜிக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், எங்கள் ஏன் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஒன்று புதுசாக வந்திருக்குது, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. அவர் அர்த்தநாத ஈஸ்வரர் பூஜை பண்ணுனா இதை சரி பண்ணலான்னு சொன்னார். இப்போ அர்த்தநாத ஈஸ்வரர் பூஜை அப்படின்னா என்னென்னு அவர்கிட்ட நம்ம கேட்கும் பொழுது, ஒரு பதினோரு திருநங்கைகள் அவங்கள கொண்டு வந்து இந்த பையனை நடு சென்டரில் உட்கார வச்சு அந்த திருநங்கைகளை வந்து நம்ம சுற்றி இந்த சடங்கு மாதிரி கைத்தட்டி பாட்டெல்லாம் பாடி அந்த பதினோரு பேருக்கும் புது துணிங்க இதெல்லாம் எடுத்து கொடுத்து சரி செஞ்சு ஒரு பதினோரு நாளில் வந்து இந்த மாற்றங்கள் வரும். அர்த்தநாத ஈஸ்வரராக அவன் மாறக்கூடிய ஆள். நீங்கள் அதை வழிபாடு பண்ணும்பொழுது ஒரு பதினோரு நாளில் அந்த ஹார்மோன் மாற்றத்தை மாற்றலாம் அப்படின்னு சொன்னார்.
ஓ!
அது ஒரு மிராக்கலான விஷயம். அதை நம்ம செஞ்சோம். இப்போ அந்த பையன் பையனாகவே இருக்கான்.
ஓ! இப்ப திருநங்கையா மாறுறவங்களுக்கு வந்து முன்னாடியே சில அறிகுறிகள் மூலியமா அவங்க கிட்ட வந்தா அதையும் வந்து மாத்தி வைக்கலாம்.
ஆமாம், ரொம்ப முத்திருச்சுன்னா கொஞ்சம் கடினம். இதுவே நம்ம ரொம்ப சிரமப்பட்டு தான் பண்ணணும்.
ஓகே.
சரிங்களா, ரொம்ப சிரமப்பட்டு.
ஆரம்ப காலமா இருந்தா அது கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
ஆமாம், அவங்க வந்து சுதாரிச்சுட்டாங்க. ஒரு பதினஞ்சு இருபது நாள்லேயே டவுட் ஏற்பட்ட உடனே அதை ஈஸியாக க்யூர் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பாக இருந்துச்சு. இப்போ டோட்டலாக ஆப்ரேஷன்லாம் பண்ணவங்களை போய் நம்ம எப்படி பண்ண முடியும்? பண்ண முடியும், சாத்தியமில்லாத ஒரு விஷயம்.
ம்.
சரிங்களா?
முன்கூட்டியே அது நோயாக இருந்தாலும் சரி, பேயாக இருந்தாலும் சரி, ஆரம்ப காலத்திலே குணப்படுத்துறது கொஞ்சம் சுலபம். கொஞ்சம் முத்திருச்சுன்னா தான் கடினம்.
இப்ப மாந்திரீகம், தாந்திரீகம்னு சொல்றாங்க இல்லையா? இது ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் என்ன?
மாந்திரிகங்கிறது உங்களுடைய பிரச்சனையை நான் சரி செய்கிறது மாந்திரிகம்.
ஓகே.
உங்களுடைய பிரச்சனையை நீங்களே சரி செஞ்சுக்கிறது தாந்திரிகம்.
ஓகே. அப்படி சரி செஞ்சுக்க முடியுமா?
முடியும் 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 முடியும்.
அதுக்கு உங்களுடைய வ
இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குமா, பிரச்சனை இருக்கும்போது ஒரு மூணு மணி இருபது நிமிஷத்துக்கு தொடர்ந்து இருபத்தோரு நாளைக்கு விளக்கு ஏற்றுங்க அப்படின்னா, நீங்கள் கரெக்டாக வந்து மூணு மணிக்கு எழுந்திரிச்சு அந்த விளக்கு ஏற்றி தன்னுடைய பிரச்சனைகளை அங்கே முறையிடுறது.
ஓகே.
இது எப்படி, அதுதான் தாந்திரிக முறைங்கிறது. இல்லை எனக்கு அதுக்கு நேரம் இல்லைங்க, நீங்கள் எனக்கு பண்ணித்தரேன், நான் உங்களுக்காக விளக்கு போடுறது தான் மாந்திரிகங்கிறது.
மாந்திரீகம் மூலியமா நல்ல விஷயங்கள்லாம் செய்ய முடியுமா?
மாந்திரிகமே நல்ல விஷயந்தான். அதில் நல்ல விஷயம் செய்ய முடியுமான்னாலும் இல்லை, மாந்திரிகங்கிறதே நல்ல விஷயந்தான்.
ஓ!
அது யாரோ ஒரு சில பேர் தப்பாக பயன்படுத்துறதுனால அது தப்பான இதுக்கு போகாது.
ஓகே.
மாந்திரிகம்னாலே இது நல்லது, பிரச்சனையை சரி செய்யக்கூடிய ஒரு இடம் தானே.
இவ்ளோ நேரம் நேரம் ஒதுக்கி நெறைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள எங்க கூட ஷேர் பண்ணுனதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வாழ்க வளமுடன்.